Tamil flight சொந்தங்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் வந்து லண்டனில் தான் நிற்கிறேன். லண்டனில் இருக்கிற ஒன்று கொண்டு சம்பந்தம் இல்லாத ரெண்டு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு வீடியோவில் வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்க போகுது. So part one, part two என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக பெரிய நீளமான வீடியோவாக இருக்காது, சின்ன வீடியோவாக தான் இருக்கும். ஆனால் பார்ட் ஒன், பார்ட் டூ இருக்கும். ரெண்டு விஷயங்களுமே வந்து ஒன்று கொண்டு சம்பந்தம் இல்லாமல் வேறு வேறு விஷயங்களாக இருக்கும். முதலாவது வந்து நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், நான் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து லண்டனில் இருக்கிற ஹைட் பார்க் விண்டர் ஒண்டர்லேண்டினுடைய வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அந்த விண்டர் ஒண்டர்லேண்ட் போய் சுற்றி பார்த்து எல்லா விஷயங்களும் அதில் பார்த்துறேன். அந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன், அந்த வீடியோ பாருங்க. லண்டன் விண்டர் ஒண்டர்லேண்ட் வந்து இன்னமுமே இருந்தோன்னு இருக்குது, ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் போய் பார்க்கலன்னு சொன்னால் அதை போய் பார்க்கலாம். பார்க்காத முதல்ல என்னுடைய வீடியோ இருக்கா போய் பார்த்துட்டு போனீங்கன்னு சொன்னால் அதில் சகல விவரங்களும் அதில் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த விண்டர் ஒண்டர்லேண்டில் வந்து ஒரு முக்கியமான காட்சியை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், அந்த வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ணல. ஸோ அதை வந்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கிறேன். அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ அதை பார்த்துட்டு அப்புறம் மற்றதை வந்து பார்க்கலாம், ஓகேவா? ஸோ முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது மேஜிக் ஐஸ் கிங்டம். இந்த விண்டர் ஒண்டர்லேண்டில் வந்து நிறைய விளையாட்டுகள் இருக்குது தானே, நிறைய ரைட்ஸ் இருக்குது, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது தானே. அதில் ஒன்று தான் இந்த மேஜிக் ஐஸ் கிங்டம் என்று சொல்லி. என்னென்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு செட் மாதிரி ஒன்று போட்டு ஒரு ஒரு ஹோல் அண்டு வைங்களேன், அதை வந்து ஆர்டிஃபிஷியலாக போட்டு அதை ஃபுல்லாக கவர் பண்ணி போட்டு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் டெம்பரேச்சர் வந்து minus fifteen, yes minus fifteen. ஆக்சுவலாக விண்டர் ஒண்டர்லேண்ட் இந்த கிரவுண்டில் வந்து டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்ஸ் ஓ செவனில் நின்றது. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் மைனஸ் ஃபிஃப்டீன், மைனஸ் பதினஞ்சில் நிற்கிது. ஏன் மைனஸ் பதினஞ்சில் வந்து டெம்பரேச்சரை விட்டுட்டு அப்படி என்ன தான் உள்ளுக்க வச்சிருக்கிறோம்னு பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து ஐஸ் இருக்குது தானே, ஐஸில் வந்து ஐஸ் கிளாஸாக மாறும் தானே, அந்த ஐஸ் கிளாஸில் வந்து நிறைய விதம் விதமான உருவங்கள் செய்து ஒரு கண்காட்சி மாதிரி வச்சிருக்கணும். நீங்கள் என்ட்ரன்ஸில் போகிறீங்க, டிக்கெட்டை காட்டி போட்டு நல்ல உடுப்பு போட்டுன்னு போகணுமேனு சொன்னால் மைனஸ் பதினஞ்சு தானே, மைனஸ் பதினஞ்சு பதினாறு பதினேழு வரைக்கும் போகும்னு சொல்லினோம். ஸோ அதை அந்த குளிரை தாங்கக்கூடிய மாதிரி நல்ல உடுப்பு போடணும் போகணும், கட்டாயம் க்ளவுஸ் போடணும் போகணும், தொப்பியெல்லாம் போடணும் போகணும், சரியா? அப்படி போட்டுக்கொண்டு நீங்கள் டிக்கெட்டை காட்டி போட்டு உள்ளுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே அந்த அழகான காட்சி, ஒரு சின்ன ஒரு பாதை மாதிரி இருக்கும். அந்த பாதையால் வளைஞ்சு வளைஞ்சு போயக்குள்ளே நிறைய விதம் விதமான காட்சிகளை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய வித்தியாசம் வித்தியாசமான உருவங்கள் எல்லாம் செய்து வச்சிருக்கணும். அதில் மிக முக்கியமாக வந்து அனிமல்ஸ், மிருகங்கள் செய்து வச்சிருக்கணும், விதம் விதமான மிருகங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு ராஜா ராணி, இந்த சீட்டு விளையாடுறது, கார்ட்ஸுகள் அப்படி இப்படின்னு சொல்லி இருந்தது. ஒரு இடத்துல பார்த்தோன்னு ஒரு நீதிமன்றம் ஒன்று இருந்தது. அதில் ஒரு ஆள் வந்து என்ன ஓர்டர் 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 என்று சொல்லி கொண்டிருந்தார்.
எல்லா உருவங்களும் வந்து ஐஸ் தான். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த டோரை வந்து திறந்து வச்சுருந்தா அந்த ஐஸ் உருகிரும், அல்லது அந்த மேலே ஏதாவது ஓப்பன் ஆனாலும் அந்த ஐஸ் உருகிரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியாக கவர் பண்ணி, ஐஸ் கிங்டம் தானே, ஸோ சூப்பராக கவர் பண்ணி அந்த டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணிக்கொண்டு இந்த உருவங்கள் எல்லாம் செய்து வச்சிருந்தவே பார்க்க நல்லா இருந்தது. அதில் வந்து ஒரு இடத்துல படி மாதிரி ஏறி மேலே மேலே இருந்தும் பார்க்கலாம். ஆக்சுவலாக எல்லா வியூவும் பார்த்துட்டு அதில் இறங்கி விரைக்குள்ளே வந்து சறுக்கி கொண்டு வர மாதிரி ஒரு சர்க்கேஸ் மாதிரி வச்சுருந்தவே அது சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா பிடிக்கும். நானும் அந்த சர்க்கேஸில் சறுக்கினான். ஆனால் உங்களுக்கு நான் அதை வீடியோவில் காட்ட மாட்டேன்னு என்ன எடுத்தோன்னா ஒரு மாதிரி கிடக்குது. ஸோ அதை நான் காட்ட விரும்பல. ஸோ மற்றபடி அதுக்குள்ளே நல்லா இருந்தது சுற்றி பார்க்கக்குள்ளே வந்து ஐஸில் செய்யப்பட்ட உருவங்கள். என்ன விஷயம்னு சொன்னால் வின்டர் வொண்டர்லேண்டுக்கு போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட் செப்பரேட்டாக நீங்கள் வேண்ட தானே வேணும். என்ட்ரி டிக்கெட் அது வேண்டிட்டு நீங்கள் உள்ளுக்க போயிட்டு இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு செப்பரேட்டான டிக்கெட் வாங்கணும். ஸோ நான் வாங்கின டிக்கெட் உண்மையிலே நான் மறந்து போனேன்னு சைட்டில் போட்டுருவேன் எவ்வளோ டிக்கெட்னு சொல்லி. ஸோ பாருங்கள். ஸோ நீங்கள் வொண்டர்லேண்டுக்கு போயக்குள்ளே இது ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் நல்ல உடுப்பு போட்டு போகணும். முடிஞ்சால் முகமெல்லாம் கவர் பண்ணி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் இன்னும் சேஃப்டியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் மைனஸ் பதினஞ்சு வரைக்கும் போகும் டெம்பரேச்சர். ஸோ அதுலேருந்து பாதுகாக்கிறதுக்காக. ஸோ ஐஸ் மேஜிக் கிங்டம் வந்து பார்க்க நல்லா இருந்தது. அதை நான் அன்றைக்கு மிஸ் பண்ணிட்டேன் காட்டுறதுக்கு. ஸோ அதை நான் அன்றைக்கு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஸோ இதை முடிச்சுக்கொண்டு இப்போ நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். இப்போ வின்டர் வொண்டர்லேண்ட் வந்து ஹைட் பார்க் லண்டன் தானே, இதிலேருந்து வெளிக்கிட்டு நாங்கள் டொட்னம் கோர்ட் ரோட் என்று சொல்லப்படுற இடத்துக்கு போவோம். வாங்க டொட்னம் கோர்ட் ரோட்டுக்கு போவோம். ஓகே, டொட்னம் கோர்ட் ரோட்டுக்கு வந்தால் இங்கே வந்து அண்டர் கிரவுண்டால் இறங்கி வெளியில் வந்து முடிய முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பரான ஒரு தியேட்டர் மாதிரி ஒரு தியேட்டர், பெரிய சைஸ் தியேட்டர் உண்டு. ஓப்பன் தியேட்டராக இருந்தால் இப்படி இருக்கும். அதுவும் வந்து ஒரு பில்டிங்கில் வந்து மேலே கீழே சைட்டில் லெஃப்டில் ரைட்டில் அப் டவுன் எல்லா இடம் வந்து ஸ்க்ரீன் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இது. இதனுடைய பேர் வந்து அவுட்டர்நெட் லண்டன். அவுட்டர்நெட் என்ற ஒரு கம்பெனி செய்து போல நடக்குது. ஸோ நல்லா இருந்தது. இதில் வந்து என்னென்னு சொன்னால் முன்னுக்கு இருக்கிற ஒரு பில்டிங், பில்டிங் இந்த கீழ்ப்பக்கம் சும்மா இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீன் எல்லாம் வச்சு டைம் ஷெட்யூல் போட்டு விதம் விதமான காட்சிகளெல்லாம் காட்டி கொண்டிருக்கணும். அதுக்கு ஒவ்வொரு காட்சிக்கும் வந்து ஒவ்வொரு கதை இருக்குது. அது பக்கத்தில் கியூஆர் கோட் விழும். அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த காட்சியோட சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். ஸோ படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து கட்டாயம் பயங்கர பிரயோசனமாக இருக்கும். நாம் வந்து பார்க்கக்குள்ள வந்து பட்டர்ஃப்ளை ட்ரெயில்னு சொல்லி ஒரு சீன் போய் கொண்டு வந்தது. அதாவது இந்த பட்டர்ஃப்ளைஸ் எப்படி உருவாகுது, அது எப்படி இனப்பெருக்கம் செய்யுது, எப்படி நிறைய பெருகுது, அது எப்படியான சூழ்நிலையில் வாழும், உலகத்தில் பட்டர்ஃப்ளைஸ் வண்ணத்தை பூச்சிகள் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதில் வந்து தெளிவாக விளங்கப்படுத்தினோம். நல்லா இருந்து பார்க்குறதுக்கு.
அதை விட வேறு வேறு சில எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்த்தேன். என்னென்னு சொன்னால், முதல் நாங்கள் பார்த்தது வந்து ஐஸ் கிங்டம் வந்து அது இயற்கையானது, இது வந்து செயற்கையானது. அது நேச்சுரல், இது வந்து ஆர்டிஃபிஷியல். ரெண்டுமே நல்லா இருந்தது பார்க்க. ஸோ இந்த அவுட்டர்நெட் லண்டன், நீங்கள் வந்து இப்போ கூகுளில் வந்து அவுட்டர்நெட் லண்டன் எடுத்தீங்கன்னா கூட இதை பற்றி நிறைய விவரங்களை நீங்கள் படிக்கலாம். இது வந்து இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து இந்த இந்த இடத்துல இருக்குது. டொட்னம் கோர்ட் ரோட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு இங்கே வரையக்குள்ளே வந்து பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஓ ஃபன்னாக பார்க்கலாம். இது வந்து ஸோ ஃப்ரீ தானே, எந்த காசும் இல்லை. காலையிலேருந்து இரவு வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வேறு வேறு படங்கள் போட்டுக்கொண்டே இருப்பாங்க. நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட வந்து இது தனியாக சும்மா பொழுதுபோக்கு மட்டும் இல்லாமல் இதில் வந்து நாங்கள் நாலேஜும் வந்து கெயின் பண்ணலாம். என்னென்னு சொன்னால் ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் சம்மந்தமான டாக்குமெண்ட்ரி வந்து போட்டுக்கொண்டிருப்போம். இப்போ நான் நின்று நிற்கிறதே டொட்னம் கோர்ட் தான். நீங்கள் பாருங்கள், இங்கே ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்குது பின்னுக்கு. எல்லா காட்சியும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்குது. அதில் ஆப்போசிட் பக்கம் நான் கேமரா திருப்பி காட்டுறேன்னு பாருங்க. யா, அந்த பாருங்கள், அதில் அவர் நடந்து போகிறாருல்ல, அப்படி நேராக போனீங்கன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, கேமராவை திருப்பி காட்டுறேன். யா, இதுதான் அந்த இடம். ஸோ இப்படி இருக்கும் இந்த ஸ்கொயர் வந்து இதில் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் பகல் டைம் வந்தாலும் சரி தான், இல்லை இப்படி ஒரு ஈவினிங் டைம் வந்தாலும் சரி தான், எல்லா நேரம் வந்து ஒரு ஃபன்னாக இருக்கும். எனவே இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இந்த அவுட்டர்நெட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, வீடியோஸ் எடுக்கிறதுக்கு எல்லாமே வந்து நல்லா இருக்கும். ஃபுல்லாக ஃப்ரீ தான், ஃபுல்லாக ஃப்ரீ தான். ஸோ இதுக்கு மினக்கெட்டு வாரதா என்று நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அது நல்ல கேள்வி தான். இதுக்காக மினக்கெட்டு வாரதான்னு சொல்லி. ஸோ நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதுக்கு பக்கத்தில் தான் லெஸ்டர் ஸ்கொயர் இருக்குது. ஸோ நீங்கள் லெஸ்டர் ஸ்கொயருக்கு இங்கேருந்து நடந்தே போகலாம். பக்கத்தில் நடந்து போனீங்கன்னா சரி, கூகுளில் மேப்பை போட்டு நடந்து போகிறது தானே. போனீங்கன்னு சொன்னால் அங்கே கிறிஸ்மஸ் மார்க்கெட் இருக்குது, வேறு வேறு விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இதே மாதிரியும் நீங்கள் சேர்த்து கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியாவில் சுற்றி சும்மா நடந்தாலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். எல்லாமே வந்து முக்கியமான பிளேசஸ் தான், எல்லாமே வந்து கலகலப்பான ஏரியா தான். ஸோ இங்கே போகணும் அங்கே போகணும்னு சொல்லி எதுவுமே இல்லாமல் சும்மா நடந்து திரிஞ்சாலே நல்லா இருக்கும் இந்த ஏரியாவில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கலகலப்பான ஏரியா தான் இந்த ஏரியா. ஸோ நீங்கள் டொட்னம் கோர்ட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த அவுட்டர் நெட்டை வந்து மறக்காமல் பாருங்க. நானே கிட்ட போய் ரெண்டு கதைக்காமல் வெளியில் தள்ளி நின்று கதைக்கிறேன்னு சொன்னால் அங்கே பாட்டு போய் கொண்டு இருக்குது. அதில் போகிற பாட்டுகள் வந்து யூடியூப்பில் போடக்கூடாது. ஏன்னு சொன்னால் யூடியூப்புக்கும் அந்த பாட்டுகளுக்கும் இடையில வந்து ஒரு வாய்க்கால் தகராறு ரெண்டு வைங்களேன், காப்பிரைட்ஸ் பிரச்சனை வரும். அதனால் வந்து தள்ளி ரெண்டு கதைக்கிறேன். ஸோ மற்றபடி இந்த காட்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐஸ் கிங்டமில் பார்த்த இயற்கையான காட்சிகளும் இங்கே அவுட்டர்நெட்டில் பார்த்த செயற்கையான காட்சிகளும் மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள்.
தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரியான வித்தியாசம் வித்தியாசமான காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து உங்களுக்கு நேரம் இருக்கைக்குள்ள வந்து பழைய வீடியோக்களையும் பாருங்கள். பழைய வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் எல்லாம் போட்டுக்கிறேன். அவங்களுக்கு என்ன மட்டும் சொல்ல மறந்துட்டேன், இந்த டிஸ்பிளே இருக்குது தானே, இந்த அவுட்டர்நெட் டிஸ்பிளே, இது வந்து யூரோப்பிலேயே மிகப்பெரிய, யூரோப்பிலேயே மிகவும் லார்ஜஸ்ட் டிஸ்பிளேன்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன் யூரோப்புன்னு சொல்லி நம்ம சொன்னால் அதில் வந்து அமெரிக்காவை சேர்க்கல. அது என்ன சொன்னால் அமெரிக்காவில் இதை விட பெரிய டிஸ்பிளே எல்லாம் இருக்குது. ஆக்சுவலாக வந்து தமிழ் ஃப்ளைட்ஸ் வந்து அங்கேயும் போய் பார்த்துட்டு தான் வந்திருக்கு. எஸ், நான் அமெரிக்காவில் போய் அந்த டிஸ்பிளே எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். நான் அங்கே போயிட்டு நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அதை நான் ஒரு எபிசோடில் போடணும், பட் அதை எடிட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லாதபடியாக நான் போடல. ஸோ அமெரிக்காவில் நான் பார்த்தா இதை விட பிரம்மாண்டமான அந்த டிஸ்பிளே வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு போட்டு காட்டுறேன் ஒரு தனி எபிசோடில். ஸோ யூரோப்பை பொறுத்த வரைக்கும் இது மிக பெருசு, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் வந்து பாருங்கள் நீங்களும். டொட்னம் கோர்ட் ரோட்டில் இருக்குது. ஸோ மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம். தமிழ் ஃப்ளைட்ஸ் தொடர்ந்து பறக்கும்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.